இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த கன்றோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்றோட விவரம் என்ன அப்படிங்கிறத முழுசாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த கன்றை வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா வீடியோ முழுசாக பார்த்துட்டு என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த கன்றோட பிரீடுன்னு பார்க்கும்போது சுத்தமான காங்கேயம் இன பசுமாட்டுக்கும் புதுக்கோட்டை நாட்டு மாட்டை சேர்ந்த காளைக்கும் பிறந்த ஒரு கன்று. இந்த கன்றோட தாயோட ஃபோட்டோ வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. கன்றுக்கு வயதுன்னு பார்க்கும்பொழுது ஒரு ஒரு வருடம் நிறைவடைந்த கன்று. சுழி சுத்தமான கன்று, நல்ல மேய்ச்சல் போக்கில் இருந்த மாடு. அதாவது வீட்டிலே கட்டி போட்டு வளர்க்காம தாய் பசுவோட நல்ல மேய்ச்சலுக்கு போய் வந்த கன்று. ஜல்லிக்கட்டு காலங்கள் நெருங்கி வந்துட்டதுனால நிறைய பேர் வந்து பெரிய மாடு எடுக்கிறதுக்கு விரும்புவீங்க. சில நண்பர்கள் வந்து கன்றுலேருந்து வளர்த்தா நல்லா இருக்குமே, நல்ல ஒரு வேகமான கன்றை வாங்கிட்டு வந்து கை பழக்கத்துக்கு கொண்டு வந்து நல்லா வளர்த்து ரெண்டு பல்லு நாலு பல்லுக்கு மேலே கொண்டு போய் வாடி விரட்டில் அவுத்தோம்னா நல்லா ரிசல்ட்டாக இருக்குமே அப்படின்னு விருப்பப்படுவீங்க. அந்த மாதிரி விரும்புகிற நண்பர்களுக்கு இது வந்து சர கரெக்டாக இருக்கும். இந்த கன்றில் ரெண்டு மூணு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, இந்த கன்றுக்கு வந்து மீன் க மீன் மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது வெள்ளிக்கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கன்று இருக்குது. அதே மாதிரி இதோட வால் அமைப்பு சுத்த வெள்ளை, சுத்தமான பால் வெள்ளை நிறத்தில் இதோட வால் இருக்குது. எல்லா மாடுகளுக்கும் பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்கோம் வால் வந்து கருப்பாக தான் இருக்கும். காங்கேயம் என காளை கன்று அப்படின்னாலே அது கருப்பு முடியாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இது வந்து ரேர் பீஸ்னே சொல்லலாம். வால் வந்து சுத்தமாக வெள்ளை, வாலை வந்து வெள்ளை பெயிண்ட் அடித்து ஒட்டி வச்ச மாதிரி ஒரு கலர், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் இந்த கன்றை வந்து வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய நம்பர் வந்து நான் டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த கன்று வேணும்னா மட்டும் நம்ம நம்ம என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த கன்று எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் நிற்கிது. நம்ம வீட்டில் தான் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்ந்துருக்கு. மாடு வந்து தவிடு தண்ணி குடிக்குது, வைக்க சாப்பிடுது, எந்த ஒரு குறையும் கிடையாது. நம்மக்கிட்டே வந்து வாகன வசதி வந்து இருக்குது. இந்த கன்றை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டாடா ஏசி வசதி வந்து இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரீ டெலி ஃப்ரீ டெலிவரி வந்து பண்ணிடலாம். ரொம்ப லாங்காக இருக்குது, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வாடகை கொடுத்தா போதும். ரொம்ப கம்மியான கிலோமீட்டருக்குள்ளே லோக்கல் சரௌண்டிங்கில் இருக்குது அப்படின்னா நான் வந்து ஃப்ரீயாகவே டெலிவரி கொடுத்துர்லாம். இந்த கன்றை வாங்கணும்னு விருப்பமுள்ள நண்பர்கள் என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இது கன்றுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து சொல்கிறேன். முடிவான விலை கிடையாது. மற்ற விவரங்களுக்கு என்னோடய நம்பருக்கு.